வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது இந்து பிரைடல் அண்ட் பியூட்டியில் வந்து சன்பர்ன் ஆகின ஒரு ஸ்கின்னை வந்து எப்படி வந்து நம்ம ப்ரொடெக்ட் பண்ணிக்கிறது, சூரிய கதிர்கள்ல இருந்து நம்ம எப்படி நம்மளோட ஸ்கின்னை வந்து பாதுகாத்துக்கிறங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். அந்த விதத்தில் பார்க்கும்போது அதுக்கு யூஸ் பண்ணுறதுக்கு கெமிக்கல் ப்ராடக்ட்ஸ் வந்து யூஸ் பண்ணக்கூடாது. கெமிக்கல் ப்ராடக்ட்ஸ் யூஸ் பண்ணி வந்து அதி சீக்கிரத்தில் வந்து நம்ம அருமையாக வந்து வெள்ளையாகிட்டோம் அது இதுன்னு சொல்லி வாரதை விட அதை விட நல்லது இயற்கை பொருட்களை யூஸ் பண்ணி வந்து நம்மளோட சருமத்தை வந்து அழகுபடுத்திக்கிறதே வந்து மேன்மையான ஒரு விடயம்னு நான் சொல்லுவேன். அந்த விதத்தில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஹெர்ப்லைனால் வந்து ப்ராடக்ட் ஒன்று தயாரிச்சிருக்கிறாங்க. அருமையான விதத்தில் 100க்கு 100% வந்து இயற்கை பொருட்களை வச்சே தயாரிச்சிருக்கிறாங்கன்னு சொல்லலாம். சன் ப்ராடக்ட் வந்து எப்படி நம்ம வந்து பாதுகாத்துக்கொள்வது, சன்லேருந்து நம்மளோட முகத்தை வந்து எப்படி வந்து நம்ம பாதுகாத்துக்கொள்வது. இந்த காலகட்டத்தில் வந்து இலங்கையை பொறுத்த மட்டும் வந்து அதிகமாகவே வந்து சன் வந்து பாதிப்பு கூடிய விதத்தில் வந்து முகங்கள் வந்து அதிகமாக வந்து காணக்கூடியதாக காணப்படுது. ஓகே, அந்த விதத்தில் பார்க்கும்போது வந்து ஸ்ரீலங்காவில் வந்து இயற்கையான முறையில் வந்து தயாரிச்சிக்கக்கூடிய Herbline ப்ராடக்டால் வந்து தயாரிச்சக்கூடிய ஃபேஸ் வாஷ் ஒன்று இருக்குது. அந்த ஃபேஸ் வாஷ் வந்து உண்மையாகவே வந்து சன்பர்னான ஸ்கின், அந்த ஸ்கின்னை வந்து எப்படி வந்து கியூர் பண்ணுதுன்றதை நம்ம இன்றைக்கி பார்க்கலாம். ஓகே, நம்ம இப்போ பார்க்க போகிறது வந்து ஃபேஸ் வாஷ் வந்து சன்பர்னுக்கான ஃபேஸ் வாஷ் வந்து நம்ம எப்படி யூஸ் பண்ணலாம்னு பார்க்கலாம். அந்த விதத்தில் வந்து தயாரிச்சிருக்கிறாங்க ரோஸ் ஃபேஸ் வாஷ். இந்த ஃபேஸ் வாஷ் வந்து நிஜமாகவே வந்து ரோஸ் பெட்டல் சொல்கிறது வந்து இயற்கையாகவே நம்மளோட ஸ்கின்ல இருக்கிற டார்க்னஸை வந்து எடுக்கக்கூடிய விதத்தில் இருக்கும். அந்த விதத்தில் இதையும் வந்து இயற்கையாகவே தயாரிச்சிருக்கிறாங்கன்னு கூட சொல்லலாம். அந்த விதத்தில் இந்த ஃபேஸ் வாஷ் வந்து எப்படி அப்ளை பண்ணுறதுன்றதை நம்ம இப்போ பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட்டுக்கு வந்து ஃபேஸை வந்து நம்ம நல்லா வந்து வாஷ் பண்ணிக்க போகிறோம். ஃபேஸை வந்து எப்படியுமே வந்து ஒரு ப்ராடக்டை வந்து நம்ம யூஸ் பண்ணும்போது அதை வந்து நல்லாவே ஒப்சர்வ் ஆகணுமாக இருந்தால் வந்து நம்ம முதல்ல வந்து வெட் பண்ணிக்கணும் ஸ்கின்னை. அதுக்கு பிறகு லைட்டாக எடுத்துட்டு கைகளுக்கு எடுத்துட்டு இதை வந்து நல்ல ஜென்டலாக ஒரு மசாஜ் கொடுக்குற விதத்தில் வந்து முகத்துக்கு வந்து மேல் நோக்கி வந்து நம்ம அப்ளை பண்ண போகிறோம். சருமத்துக்கு வந்து மேல் நோக்கி வந்து நம்ம ஜென்டலாக வந்து ஒரு 2 to 3 minutes வந்து நம்ம அப்ளை பண்ண போகிறோம்.
ஃபேஸ் வாஷ் யூஸ் பண்ணும்போது வந்து கண்களுக்கும் கூட வந்து நம்ம யூஸ் பண்ணக்கூடியதாக இருக்கும். கண்களை சுற்றி கரும்புள்ளிகள் வந்து ரொம்ப டார்க் இருக்கிறவங்களுக்கு வந்து ரோஸ் பெட்டல்ஸால் செய்த இந்த ஃபேஸ் வாஷ் வந்து ரொம்பவே இம்பார்ட்டண்டான ஒன்றுன்னு கூட சொல்லலாம். ரொம்பவே வந்து நம்ம வெயிலில் காஞ்சி வீட்டுக்கு வரும்போது ரோஸ் ஃபேஸ் வாஷை வந்து யூஸ் பண்ணும்போது வந்து அதுக்கான வந்து ரிசல்ட்டை வந்து சரியான விதத்தில் அது கொடுக்கும்ன்றது தரும். ஓகே, நம்ம இப்போ வந்து ஃபேஸ் வாஷ் வந்து அப்ளை பண்ணியிருக்கோம். அதை எப்படி நம்மளே வந்து சொந்தமாக வந்து நம்மளே வந்து நம்மளுக்கான ஒரு க்ளீனை வந்து கொடுத்துக்கிறது, வீட்டிலேயே நம்ம எப்படி வந்து முகத்தை வந்து அழகுபடுத்திக்கலாம், வீட்டிலேயே வந்து முகத்துக்கு இருக்கிற வந்து பொல்யூஷன்ஸ்லால வந்து டேமேஜ் ஆகிருக்கிற ஒரு ஃபேஸை வந்து நம்ம எப்படி வந்து கியூர் பண்ணிக்கலாங்கிறத இப்போ நம்ம பார்த்துட்ருக்கோம். ஓகே, இப்போ நம்ம பார்க்க போகிறது வந்து கிளென்ஸ் பண்ணி எடுத்தாச்சு. நம்ம ஃபேஸ் வாஷ் பண்ணி வந்து அழகான விதத்தில் வந்து சருமத்தை வந்து நார்மலாக வந்து நம்ம எடுத்துருக்கோம். சருமத்துக்கு வந்து ஃபேஸ் வாஷ் ஒன்று யூஸ் பண்ணின பிறகு சருமம் வந்து வெறுமையான சருமமாக காணப்படும். அந்த விதத்தில் அடுத்த நம்ம பார்க்க போகிறது ஹெர்ப்லைனால் தயாரிச்சிருக்கிற க்ரீம் ஒன்று, டே க்ரீமை பற்றி தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். இந்த டே க்ரீம் வந்து க்ளூட்டா சஃப்ரோன் நேச்சுரல் வந்து தயாரிச்சிருக்காங்க. க்ளூட்டா சொல்கிறது வந்து நார்மலாகவே நம்மளோட ஸ்கின்ல இருக்கிற ஒயிட்னஸை வந்து எடுத்து கொடுக்கக்கூடிய விதத்தில் இருக்குதுன்னு சொல்லலாம். இப்போ மார்க்கெட்டில் வந்து க்ளூட்டா தயாரிக்கிற க்ளூட்டா ப்ராடக்டில் வந்து தயாரிக்கிற நிறையவே ப்ராடக்ட்ஸ் வந்து காணப்பட்டுருக்கு. அந்த விதத்தில் நேச்சுரலாக 100% நேச்சுரலாக வந்து க்ளூட்டா வந்து Herbline ப்ராடக்டால் வந்து தயாரிச்சிருக்காங்கன்னு சொல்லலாம். இந்த க்ரீமை வந்து டே க்ரீமாக வந்து நம்ம யூஸ் பண்ணக்கூடியதாக இருக்கும். டே க்ரீம் சொல்கிறது வந்து நம்ம வீட்டுக்கு வந்த பிறகாக இருக்கட்டும், வீட்டிலேருந்து வெளியில் போகும் போதாக இருக்கட்டும், எந்த நேரமும் வந்து இதை யூஸ் பண்ணக்கூடியதாக இருக்கும். இதை நம்ம எப்படி அப்ளை பண்ணுறதுன்றதை பார்க்கலாம். ஓகே, நம்ம இப்போ பார்க்க போகிறோம் க்ளூட்டா சஃப்ரோன் நேச்சுரல் க்ரீமை வந்து நம்ம எப்படி அப்ளை பண்ண போகிறோம்னு சொல்லி. சொந்தமாகவே நான் எங்களுக்கே வந்து அழகுபடுத்திக்கிறதுக்கு ரொம்பவே ஆர்வமாக இருந்தாலும் இதை எப்படி யூஸ் பண்ணுறதுன்னு தெரியாத விதத்தில் தான் நீங்கள் இருப்பீங்க. அதை நாங்கள் தெளிவுபடுத்துறதுக்கு தான் இந்த நிகழ்ச்சி மூலமாக நாங்கள் உங்களை வீடு தேடி வந்திருக்கோம்னு சொல்லலாம். இப்படி ஃபிங்கர்ஸில் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து ரொம்பவே வந்து ரொம்ப அப்ளை பண்ணிக்காமல் ஃபேஸ்க்கு வந்து ரொம்ப நிறைய வந்து காணக்கூடிய விதத்தில் வந்து போடாமல் லைட்டாக வந்து ஜென்டில் மசாஜோட எல்லா இடத்துலையும் வந்து ஈவனாக வந்து அப்ளை பண்ணக்கூடியதாக இருக்கும். ஜென்டிலாக வந்து மசாஜ் கொடுப்போம். நாங்கள் ஸ்கின்ல வந்து மேல் நோக்கியே வந்து தான் வந்து ஸ்கின்க்கு வந்து மசாஜ் ஒன்று கொடுக்குற போது கொடுக்கணும். அதே போல் தான் வந்து க்ரீமை வந்து அப்ளை பண்ணும் போதும் கூட வந்து ஸ்கின்க்கு அப்சர்வ் ஆகிற விதத்தில் வந்து நம்ம ஜென்டிலாக வந்து மசாஜ் ஒன்று கொடுத்தா தான் அது ஸ்கின்குள்ளே அப்சர்வ் ஆகி அதோட ரிசல்ட்டை காட்டுறதுக்கு ஈஸியாக இருக்கும். ஓகே, நம்ம இப்போ பார்த்தோம் சஃப்ரானோட வந்து க்ளூட்டா க்ரீம் ஒன்று, டே க்ரீம் ஒன்று எப்படி அப்ளை பண்ணுறது, அது மாத்திரம் இல்லாமல் ஃபேஸ் வாஷ் ஒன்று நம்ம எப்படி அப்ளை பண்ணுறது, என்னத்துக்காக அதுகள் யூஸ் பண்ணுறது, முகத்தில் வந்து சருமத்தில் வந்து அழகை வந்து பேணிக் கொள்றதுக்கு எப்படியெல்லாம் நாங்கள் வீட்டிலேயே வந்து நம்மளை வந்து அழகுபடுத்திக்கலான்றதை இன்றைய நாளில் பார்த்தோம். அடுத்த வாரமும் வந்து உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் இந்து.